இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்காவுக்கான வேர்ல்ட் கப் போட்டிகள் முடிஞ்சிருக்குது. இதுல இந்திய அணி வின் பண்ணிருக்காங்க. இந்திய மகளிர் அணிக்கு வாழ்த்துக்கள். இப்போ மேட்ச் வின் பண்ண ஒரு கேப்டன் ஒருத்தரோட காலில் போயிட்டு விழுறாங்க. யார் அது அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா இவரை பத்தி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. ரஞ்சி டிராஃபில தான் இவர் வந்து அறிமுகமாகிறாரு. அறிமுகமான அந்த போட்டியிலேயே நல்ல ஒரு ஸ்கோர் பண்றாரு. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்று நான்காம் ஆண்டு இவர் இந்திய அணிக்கு வர்றதுக்கான சான்ஸுமே இவருக்கு கிடைக்குது. பட் இருந்தாலும் இவரு அணிக்குள்ள உள்வாங்கப்படல. நிறைய உள்ளூர் கிரிக்கெட்ல தான் விளையாடிட்டு இருக்காரு. இவரோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து பத்திரிகையாளர்கள் எல்லாமே எழுதுறாங்க, ஒரு அடுத்த சச்சின், புதிய டெண்டுல்கர், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை எழுதிட்டே இருக்காங்க. பட் இருந்தாலும் இவருக்கான வாய்ப்புகள் வந்து அணியில கிடைக்கவே இல்லை. அங்க விட்டதை இங்க தொட்டு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி நேற்று நடந்த இந்த போட்டியில சூப்பரான ஒரு வின்னிங் கோச்சா இப்ப மாறி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சோ அமல் இவர் தான் இன்றைக்கு டாக் ஆஃப் the டவுனா இருக்காரு. சோ நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் இவரை பத்தி இருக்கிற நேரத்துல நம்ம ஏன் இவரை பத்தி பேசணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய இடங்கள்ல நம்மளும் இப்படித்தான் நம்ம வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து தள்ளப்படுவோம், இல்லைன்னா நிராகரிக்கப்படுவோம். நிராகரிக்கப்பட்ட இடத்திலேயே மறுபடியும் எழும்பி வர்றது அப்படின்றது ஒரு ஸ்பெஷலான விஷயம். சோ அவருக்கு சந்தோஷமான வாழ்த்துக்கள்.
ஃபார்ம்லயே இல்லாம உலக கோப்பை அணியில விளையாண்ட ஒருத்தங்க இன்றைக்கு அதிகமா பேசப்படக்கூடிய ஒருத்தங்களா மாறி இருக்காங்க. யார் அப்படின்றது கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரியும், shafali verma. Shafali verma நம்மள மாதிரியே வீட்டுல உட்காந்து மேட்ச் பார்த்துட்டு இருந்த ஒரு ஆள். ஆனா நேற்றைய நாள்ல கிரவுண்டுக்கு இறங்கி கலக்கி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இவங்களுக்கான வாய்ப்பு அணிக்குள்ள எப்படி கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதீகா இருக்காங்க, அவங்களுக்கு இன்ஜுரி ஆகுது. அவங்களோட இன்ஜுரிக்கு பிறகு டாக்டர்ஸ் வந்து அவங்கள வந்து நீங்க வந்து நாற்காலில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வீல் சேர்ல தான் நீங்க இருக்கணும் அப்படின்ற ஒரு டிசிஷனுக்கு அவங்க கொண்டு வராங்க. சோ அதுக்கு பிறகு ஆனா கண்டிப்பா அணியில வந்து ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கண்டிப்பா தேவை அப்படின்ற ஒரு நிலை வரும் பொழுது அந்த டீம்ல இருந்த வீராங்கனைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி அந்த டீம்ல இருந்த கோச்சுமே உட்பட எல்லாரும் சேர்ந்து எடுத்த ஒரு டிசிஷன் தான் ஷெஃபாலி வர்மாவை அணிக்குள்ள கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு டிசிஷன். இந்த டிசிஷன் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் சரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, சில பேர் இல்ல வேணா அது ஒரு பிழையான ஒரு டிசிஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கான முதலாவது வாய்ப்பை அவங்க சரியா பயன்படுத்திக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அரையிறுதி போட்டிகள்ல அவங்க பெருசா ஸ்கோர் பண்ணல. ஆஹ் பத்துக்கும் கொஞ்சம் அதிகமான ஓட்டங்கள், ஒரு பத்து பதினொன்று அந்த மாதிரியான ஒரு ஓட்டங்களை மட்டும் தான் அவங்க வந்து பெற்றிருந்தாங்க. அப்போ இப்படி இருக்கும் பொழுது நிறைய விமர்சனங்களை வந்து முன் வச்சாங்க. என்ன இப்படியான ஒரு பிளேயரை கொண்டு வந்திருக்கீங்க, ஒரு முக்கியமான போட்டியில இப்படி ஒரு பிளேயர் தேவையா அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்தாலுமே கூட அது எல்லாவற்றையுமே கடந்து நேற்றைய நாள் நேற்றைய போட்டியில பிளேயர் ஆஃப் the match விருதுமே வின் பண்ணிருக்காங்க shafali verma. அவங்களுக்கு சந்தோஷமான வாழ்த்துக்கள். எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நமக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது அதை சரியா பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. வீட்டுல மேட்ச் பார்த்துட்டு இருந்த ஒரு ஆள் இன்றைக்கு கிரவுண்ட்ல இறங்கி கலக்கியிருக்காங்க அப்படின்னா நமக்கான நேரம் வரும் வரைக்கும் நம்மளும் காத்திருக்கணும்.